பாசம். காலை நேரம் பத்து மணி இருக்கும். திருக்கழுகுன்றத்தில் சில மாதங்கள் தங்கலாம் என்று ஒரு வீட்டை வாடகைக்கு பேசி வந்து ஒரு வாரம் ஆயிற்று. கொஞ்சம் கொஞ்சமாக ஜாமான்களை சேர்த்து கொண்டிருந்தோம். நான் ஒன்றும் செய்யவில்லை. என் அம்மாவும் மனைவியும் தான் அந்த காரியத்தை செய்தார்கள். வீதியில் எது போனாலும் அதை வாங்குவது என்று திட்டம் போட்டார்கள். உம்மி போனாலும் கூப்பிடுவது, உரல் போனாலும் கூப்பிடுவது. இந்த பண்டங்களை விற்கிறவளும் சரி, வாங்குற இரண்டு பெண்மணிகளும் சரி, வியாபார தோரணையில் நடந்து கொள்வதில்லை. பேரம் பேசுவதும் ஊர் விவகாரம் பேசுவதும் பழைய வியாபார கதைகளை பேசுவதுமாக இந்த வியாபாரம் நடக்கும். நான் அவர்களிடையே நடைபெறும் சம்பாஷணையை கவனித்து வந்தேன். காசு கொடுத்து வாங்கும் சமாச்சார பத்திரிகையிலே காணாத பல உள்ளூர் செய்திகளும் குடும்ப சிக்கல்களும் வாழ்க்கை தத்துவங்களும் இன்ப துன்ப கூறுபாடுகளும் எனக்கு வெளியாகும். பண்டங்களை விற்க வருகின்றவர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக இருக்கிறார்கள். ஒருத்தி படபடவென்று பேசுவாள், மற்றொருத்தி நிதானமாக பேசுவாள். துடைப்ப விற்க வருகின்றவன் யானையை விற்பது போல ஜம்பமாக பேசுவான். நாற்காலி விற்பவன் பணிவாக பேசுவான். விலை குறைத்து கேட்டால் சீரும் ஆசாமிகள் உண்டு. எவ்வளவு குறைத்து கேட்டாலும் கோபப்படாமல் கட்டாதம்மா, ஏல வாயில் மண்ணை போடாதீர்கள் என்று தீன குரலில் எடுத்து சொல்வர்களும் ஒன்று. இப்படி விற்கின்றவர் கட்சியில் பல பல வகை மனித உள்ளங்களை பார்க்க சந்தர்ப்பம் உண்டாயிற்று. ஆனால் வாங்குகின்றவர் கட்சியில் இரண்டே பேர், என் தாயும் மனைவியும். அவர்களிடம் ஒரே மாதிரி சுபாவம்தான் நான் கண்டேன். கூடக்காரி ஒரு விலை சொன்னால் உடனே குறைத்து கேட்பது, பட்டணத்தில் கூட இந்த கிராக்கி இல்லை என்று பொய்யும் கற்பனையும் கலந்து பேசுவது, இப்படியாக ஒரே ரீதியில் எங்கள் வீட்டில் உள்ளவர்களின் போக்கு இருந்தது. ஒரு நாளைக்கு குறைந்தது இரண்டு மூன்று வியாபாரமாவது நடக்கும். இரண்டு மூன்று சுவாரஸ்யமான காட்சிகளை நான் பார்ப்பேன். காட்சிகள் என்பதை விட சம்பவங்கள் என்றே சொல்லலாம். என் மனதில் ஆழ் பதிந்துவிடும். அவற்றை சம்பவங்களை என்று சொல்வதுதான் பொருத்தம். காட்சி, பேச்சு, மனப்பாங்கு இத்தனையும் அவற்றில் இருந்தன. காலை நேரம் பத்து மணி இருக்கும். ஆம், அதை தான் முன்பே சொல்லிவிட்டேனே. குளத்தில் நீராடிவிட்டு வந்து சமையல் வேலையில் கவனித்து கொண்டிருக்கும் அம்மா காதில் வாசலில் எதையாவது விற்கும் மனிதர்களின் குரல் எவ்வளவு மெதுவாக இருந்தாலும் விழுந்துவிடும். அதோ வாசலில் என்னவோ போகிறது, போய் கூப்பிடு என்று தன் மருமகளை ஏவுவாள்.
குழந்தைக்கு பால் புகட்டி தூளியில் போட்டு ஆட்டிக்கொண்டு இருக்கும் என் மனைவி உடனே வீதிக்கு போய் கூடைக்காரியை கூப்பிடுவாள். கூடைக்காரி திண்ணையில் கூடையை இறக்கி வைப்பாள். உள்ளே இருந்து அம்மாவும் வந்து சேர்ந்து கொள்வாள். வியாபாரம் ஆரம்பமாகும். என்னடி வெட்டிக்கா இவ்வளோ முற்றலா இருக்கிறது என்று கொண்டு வந்திருக்கும் பண்டத்தில் தோசை சொல்லி விவாதத்தை தொடங்கி வைப்பாள் என் தாய். என்னம்மா அப்படி சொல்கிற, இங்கே பாரு ஒடிச்சு காட்டுறேன் என்று கூடக்காரி ஒரு காயை எடுத்து மழுக்குன்னு என்று ஒடித்து காட்டிவாள். வாடலாக இருக்கிறதே என்று அடுத்த குறையை எடுத்து விடுவாள் அம்மா. இதுவா வாடல்? காலையிலே தான் பறித்தது, இதை போய் வாடல் என்று சொல்றியே என்று கூடைக்காரி சொல்வாள். உண்மையில் அது வாடலாக இராது. உனக்கு கண் இருக்கிறதா? இதை போய் வாடல் என்று கூசாமல் நாக்கில் நரம்பில்லாமல் சொல்கிறாயே என்று அந்த கூடைக்காரி கேட்டிருக்கலாம். அப்படி கேட்பாள் என்று நான் நினைப்பேன். ஆனால் சுருக்குன்னு என்று கேட்பது வியாபார நாகரிகம் அன்று என்பது எனக்கு தெரியுமா? பிறகு விலையை பற்றி விவாதம் நடக்கும். அப்போதான் பட்டணத்து பேச்சு நடுவிலே வரும். அம்மா ஒவ்வொரு நாளும் தவறாமல் பட்டணத்தில் காய்கறி மார்க்கெட்டுக்கு போய் கணக்கெடுத்து வந்தவளைப் போலதான் பேசுவாள். கூடைக்காரி அதை கேட்டு விலையை குறைத்துக் கொள்வாள் என்பது அவள் அபிப்பிராயம். ஆனால் அவள் என்னவோ தன் விலையையே தான் சொல்லிக் கொண்டிருப்பாள். காலை பத்து மணி இருக்கும். எதுவரையிலும் சொன்னது பொதுவான காட்சிகள். காலை பத்து மணி என்று ஆரம்பித்தேனே, அந்த நேரத்தில் நடந்தது ஒரு நிகழ்ச்சி. என் மனதுக்குள் ஆழப்பதிந்த சம்பவம். அதை சொல்ல வந்தவன்தான் இவ்வளோ தூரம் பீடிகை போடும்படி ஆகிவிட்டது. அந்த சம்பவம் நடந்தது நடந்தபடியே என் அக கண் முன் நிற்கிறது. காலை பத்து மணி என்கிற நேரம் கூட திட்டமாக எனக்கு நினைவிருக்கிறது. அப்போது வீதியில் காய்கறி வரும் நேரம் அன்று. காயோ கறியோ தயிரோ காலையிலே வந்துவிடும். அதற்கு மேற்பட்டு விற்பனைக்கு ஏதாவது தட்டு மூட்டு ஜாமான்கள் வரும். பாய் வரும், துடைப்பு வரும், கூடை வரும், முறை வரும். ஆமாம், அன்று முரந்தான் வந்தது. கையில் இரண்டு முரண்களை எடுத்துக்கொண்டு ஒருத்தி எங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து அங்கே நின்று கொண்டிருந்த என் தாயிடம் முறம் வேணுமோ என்று கேட்டாள். அம்மா ஏதோ ஞாபகமாக இருந்தாள். இல்லாவிட்டால் அவளே ஏ முறம் என்று கூற்றிருப்பாளே. ஆமாம் வேணும், ஆனால் நீ ஆன வேலை குதிரை வேலை அல்லவா சொல்வாய் என்று அவளுக்கு வரவேற்பும் கண்டனமும் சேர்த்து வெளியிட்டாள் அம்மா. முறக்காரி திண்ணையில் முறம் இரண்டையும் வைத்தாள்.
உளுத்த மூங்கிலாக பார்த்து பொறுக்கி வாங்கி இந்த முறத்தை முடைத்தாயோ? இது அம்மாவின் கேள்வி. இதற்குள் உள்ளே குழந்தையை தூங்க பண்ணி கொண்டிருந்த என் மனைவி வந்துவிட்டாள். பேரம் செய்யும் தந்திரங்களை அவள் இப்போதுதான் தன் மாமியாரிடமிருந்து கற்றுக்கொண்டு வருகிறாள். ஒவ்வொரு வியாபாரத்திலும் அம்மாவின் வாக்கு சாதுரம் எப்படி இருக்கிறதென்று கவனிக்கிறாளோ என்னவோ தெரியாது. பள்ளிக்கூடத்துக்கு போகாவிட்டால் பாடம் வீணாக போகிவிடுமே என்று கவலைப்படும் மாணாக்களைப் போல ஒரு வியாபாரத்தை தான் கவனிக்காவிட்டால் அந்த வியாபார அனுபவம் இல்லாமல் போய்விடுமே என்று அவள் நினைத்திருக்கலாம். அவள் வந்துவிட்டாள். உளுத்த மூங்கில் மாதிரிதான் இருக்கிறது என்று வந்தவுடனே என் தாயின் அபிப்பிராயத்தை ஆமோதித்தாள் அவள். என்னம்மா விஷயம் தெரியாம பேசுறீங்க? பச்சை மூங்கில பிளந்து பண்ணியிருக்கிறது காஞ்ச மூங்கில் முடிய வருமாமா? பச்சை மூங்கில்னு இதை பார்த்தா தெரியவில்லையா என்று முறக்காரி சொன்னாள். அவள் பேச்சு ஆணித்தரமாக இருந்தது. நான் அதை ரசித்தேன். அது காய்ந்த மூங்கிலே அல்ல. அப்படி இருக்க எப்படி உளுத்த மூங்கிலாக இருக்க முடியும்? இவர்கள் வாயை அடைக்க சரியான வெடிகுண்டு போட்டாள் இவள். இதுவும் வெண்டிக்காய் பேரமா என்ன என்று நான் எண்ணினேன். மனசுக்குள்ள சிரித்து கொண்டேன். சரி சரி, நாங்கள் முறங்கற்ற போது அந்த விவரத்தை தெரிந்து கொள்கிறோம். இப்போதைக்கு இந்த முறம் வாங்கிக் கொள்கிறோம், விலையை சொல் என்று ரோசத்தோடு அம்மா பேசினாள். ஒரே விலை, ரெண்டு முறமும் முக்கால் ரூபா. முக்கால் ரூபாயா? அம்மா ஆச்சரியப்படுவதைப் போல வாயை பிளந்தாள். பன்னிரண்டு அணவா? என் சகதர்மினி ரூபாயை அணவாக மாற்றி ஆச்சரியப்பட்டாள். இதே திருவிழா காலமானா ரெண்டு ரெண்டரைக்கு விற்குமாக்கும் என்றாள் முறக்காரி. பத்து ரூபாய்க்கு விற்கலாம், ஆனால் முறம் மாத்திரம் மூங்கிலாக இருக்கக்கூடாது, வெண்கலமாக இருக்கணும் என்று சொல்லி புன்முறுவல் பூத்தாள் அம்மா. வெண்கல முறமா? அது எதுக்கு உதவுமா? இந்த முறம் தானே கண்ணுக்கு அழகு, காரியத்துக்கு இழுசு, விலையும் குறைவு. அட, இவளுக்கும் விளம்பரக்கலையில் பயிற்சி இருக்கிறதே என்று நான் ஆச்சரியப்பட்டேன். சரி சரி, விலையை சொல்லு என்றாள் அம்மா. அதுதான் சொன்னேனே, ரெண்டும் முக்கால் ரூபா, அதுக்கு குறைவில்லை. வேண்டுமானால் வாங்கிக்கோ, இல்லைனா கடைவீதிக்கு போய் வித்துட்டு வரேன். மகாராஜியா போயிட்டு வா, முக்கால் ரூபா கொடுத்து வாங்குற மகாராஜா அங்கே நீ வரவுல வரவுலன்னு காத்து கொண்டிருக்கிறான், போய் வித்துட்டு வா. சரி, உங்களுக்கு வேணாமா? வேணும், ஆனால் நீ சொல்கிற விலைக்கு வேண்டாம். என்னதான் விலை கொடுப்பீங்க? எட்டனாவுக்கு மேலே ஒரு தம்படியும் கொடுக்க மாட்டேன். அநேகமாக வருகிறவர் சொல்லும் விலையில் பாதிக்கு கேட்பது அம்மா வழக்கம். இந்த தடவை பெரிய மனசு பண்ணி மூன்றில் இரண்டு பங்குக்கு கேட்டுவிட்டாள். அதிலிருந்து முறை வீட்டுக்கு எவ்வளோ அவசியம் என்பதை ஊகித்து கொண்டேன். என்னம்மா ஒரேடியாக குறைச்சி கேட்குறீங்க?
மூங்கில் விலையெல்லாம் ஏறி போயிருக்குங்க. நாங்கள் செஞ்ச வேலைக்கு கூலி என்ன மிஞ்சு போவது? ஆமாம் ஆமாம், நீ இந்த பச்சை தீர்த்தத்துக்கு வருகின்றவரிடம் முறம் நஷ்டத்துக்கு விற்று புண்ணியம் சம்பாதிக்கிறியோ? கூலியே இல்லை என்கிறாயே. அப்படியானா இந்த தொழில் எதுக்கு? வேறு ஏதாவது வியாபாரம் செய்யலாமே. பதினோராவுக்கு கொடுக்குறேன். அட, ரொம்ப குறைச்சி கொண்டு விட்டாயே என்று மனைவி பரிகாச தொனியில் சொல்லிவிட்டு என்னை பார்த்தாள். தானும் இந்த பேர செய்யும் கலையில் பயிற்சி பெற்று வருவதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பார்த்தால் போலும். நானோ முருகட்டு தொழிலில் எத்தனை நஷ்டம் இருக்குமோ என்று சிந்தித்து கொண்டிருந்தேன். சம்பாசனை நீண்டு கொண்டே இருந்தது. வாத பிரதிவாதங்கள் ஒன்றுக்கொன்று சலிக்காமல் இருந்தன. அப்போது உள்ளே குழந்தை அழுதது. அதன் ஒலியை என் மனைவி காதில் வாங்கி கொண்டாலோ இல்லையோ தெரியவில்லை. திடீரென்று முறக்கறி, சரி ஒன்பதானாவுக்கு கொடுங்க, நேரமாயிற்று என்று பரபரப்புடன் கூறினாள். அதுவரையில் நிதானமாக பேசியவள் பதினொன்னாவில பிடிவாதமாக நின்று கொண்டிருந்தவள் அப்போது அவ்வளவு பரபரப்பாக பேசினது எனக்கு விளங்காத புதிராக இருந்தது. தன்னுடைய வாதங்கள் வெற்றி பெற்றன என்ற சந்தோஷம் என் அன்னையின் முகத்தில் ஒளிந்தது. எட்டனாதான் தருவேன் என்று அவள் பிடிவாதம் செய்தாள். அம்மா, உனக்கு புண்ணியமா போகுது, தர்மம் செஞ்சதா நினைச்சுக்கோ. கடை வீதியில் கொண்டு போய் வித்தா முக்கால் ரூபா சுளையா கிடைக்கும். ஆனால் அங்கே போக நேரமில்லை. என்ன அப்படி அவசரம்? குழந்தைய வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கிறேன். அது பசினாலே அழும். ஏதோ நான் போகணும், நீங்கள் கொடுக்கறத கொடுங்க. அவள் குரலில் ஏதோ சோகம் துணித்தது. வீட்டில் குழந்தைய பார்த்துக்கிறவங்க யாரும் இல்லையா? நான் ஒண்டிக்காரி, அதெல்லாம் இப்போ என்னத்துக்குமா? காசை கொடுங்க, நான் போகணும். மனசு வச்சு ஒன்பது ரூபா கொடுத்தா கொடுங்க, அப்புறம் உங்கள் இஷ்டம். இப்போது உள்ளே குழந்தை வீறிட்டு கத்தியது. கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க, குழந்தை துடிச்சு போயிரும். இந்த பேச்சை கேட்டபோது என் மனசு என்னவோ செய்தது. அவளுடைய குழந்தை துடிக்கிறதோ இல்லையோ அதை கேட்க எனக்கு காது இல்லை. உள்ளே குழந்தை அழும் அழுகை அவளுக்கு தன் குழந்தையின் துடிப்பை நினைப்பு மூட்டிவிட்டது. என் மனைவி கடைக்கண்ணால் பார்த்தேன். அவள் புரிந்து கொண்டாள். குழந்தையை கவனிக்க உள்ளே போய்விட்டாள். சில்லறை எடுத்து வர உள்ளே போன என் அன்னை வெளியே வந்தா. இந்தா பன்னிரெண்டுனா, நீ புள்ளத்தாச்சின்னு தெரிஞ்சிருந்தா இவ்வளோ நேரம் நிறுத்தி வச்சிருக்க மாட்டேன். போய் குழந்தைக்கு பால் கொடு. முறக்காரி ஆச்சரியப்படுவது கிடக்கட்டும், எனக்கே ஆச்சரியமாகிவிட்டது. அம்மாவா இவ்வளோ பேரத்துக்கு பின் அவள் கூறின விலையே கொடுத்து விட்டாள். ஆம், உண்மை. குழந்தையின் மேல் முறக்காரிக்கு இருந்த பாசம் தூய்மையானது. அது என் தாயின் உள்ளத்தை உருக்கிவிட்டது. அவளும் தாய் அல்லவா? அவளுக்கும் அந்த பாசம் இருக்கிறது என்பதை நான் அல்லவா அறிவேன்.